நீங்க எதை நினைச்சுக்கிட்டு வரீங்களோ அதை அவர் உட்கார்ந்த இடத்துல இருந்தே சொல்லக்கூடிய தவ வலிமை அவருக்கு உண்டு. அவரை பிடிக்காதவங்க இந்த ஊர்ல இருந்தாங்க. அந்த இரும்பு துண்டை தங்கமா மாத்திட்டாராம். நம்ம நினைக்கலாம் ஜீவசமாதின்னு ஏன் இவரை சொல்லறோம்? ரொம்பவும் புண்ணியம் வாய்ந்தவர்கள் மட்டுமே தரிசிக்கக்கூடிய ரொம்பவும் அற்புதமான ஸ்தலம். ஏன்னா ஒரு பிரத்யக்ஷ தெய்வமே அத்தாட்சி கொடுத்திருக்காரு, சர்டிபிகேட் கொடுத்திருக்காரு. ஏன்னா அவரு முருக அவதாரம். அப்போ மக்கள்லாம் நினைச்சிட்டாங்க ரொம்ப தண்ணி வருது, இந்த சாமியாரை தண்ணி அடிச்சுட்டு போயிடுச்சு போல அப்படின்னு. யார்கிட்டயும் கை நீட்டி அவரு தனக்கான ஒரு சாப்பாடை கேட்டு வாங்கினது கிடையாது. poondi mahan ஆற்று சுவாமிகளுக்கு அரோகரா. kalasapakkam பூண்டியில் அமர்ந்திருக்கின்ற மகான் poondi சாமியாரை பற்றி நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். அவர் ஜீவசமாதி அடைந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு நவம்பர் மூணாம் தேதி he attained மகா சமாதி. ஆனா இவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு kalasapakkam மக்கள் பார்த்திருக்கிறார்கள். ஆனா பார்க்கும் பொழுது இவர் ஒரு சாதாரண மனிதராகத்தான் தென்பட்டிருக்கிறார் மக்களுடைய கண்களிலே. ஏன்னா அவங்க என்ன பண்றாங்கன்னா, மக்கள் பார்க்கிறாங்க, அவரு தானா நடந்து போய்கிட்டு இருப்பாரு. யார்கிட்டயும் கை நீட்டி அவரு தனக்கான ஒரு சாப்பாடை கேட்டு வாங்கினது கிடையாது. ரொம்பவும் அமைதியா உட்கார்ந்துகிட்டு இருப்பாரு. அவருடைய தோற்றம் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று சொன்னாலும் நம்ம பார்த்திருக்கலாம். அவரு ஒரு சட்டைக்கு மேல சட்டை, பல சட்டைகள் போட்டிருப்பார் அவரு. அந்த சட்டைக்குள்ள துண்டு பீடிகள் இருக்கும். சில சமயம் திருவருட்பா பாடல்களை கூட அவருடைய அந்த புத்தகத்துல நம்ம பார்த்திருக்கலாம். அவருக்கு ரொம்பவும் பிடித்ததுன்னு சொன்னா திருப்புகழ். அவரை எப்ப கண்டுபிடிச்சாங்க ஒரு மகான் அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு சமயம் நிறைய இங்க பக்கத்துல செய்யாறு இருக்கு, அதுல நிறைய தண்ணி போய்கிட்டே இருந்தது. தண்ணி அதிகமா இருக்கவே அந்த பக்கமா தான் அவர் அமர்ந்துகிட்டு இருந்தார் poondi சாமியார். அப்போ மக்கள்லாம் நினைச்சிட்டாங்க ரொம்ப தண்ணி வருது, இந்த சாமியாரை தண்ணி அடிச்சுட்டு போயிடுச்சு போல அப்படின்னு. அப்படிதான் எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சில மாதங்கள் கழித்து நிறைய சிறுவர்கள் கண்டுபிடிக்கிறாங்களாம், ஒரு மகான் இங்க அவருடைய தலைமுடி தெரியுது அப்படின்னு. அப்போ தோண்டி பார்த்தாக்கா மணலுக்குள்ள அவரு அமர்ந்துகிட்டு இருக்காரு. அவரு நிஷ்டையில அமர்ந்திருக்காரு. அதற்கு பெயர் சமாதி நிலை. ஒரு காற்று கூட போக முடியாத மணலுக்குள்ள எப்படி அவர் அமர்ந்துகிட்டு இருக்க முடியும்? இது எப்படி சாத்தியமாயிற்று? அவர் எங்க கற்றார் இந்த தியானத்தை? ஏன்னா நம்ம சதாசிவ பிரம்மேந்திரருடைய வரலாற்றிலையும் பார்த்திருக்கலாம். அவரும் அப்படிதான் ஒரு மணல்ல மூடி கிடந்தாரு. அவரையும் மக்கள் அப்படிதான் கண்டுபிடிச்சாங்க. இவரையும் அப்படிதான் கண்டுபிடிச்சிருக்காங்க poondi சாமியாரையும். அவருக்கு ஏன் ஆற்று சுவாமிகள்னு பெயர் வந்ததுன்னா, இந்த ஆற்று மணல்ல அவரு அமர்ந்துட்டு இருந்தார் இல்லையா நிஷ்டையில, அதனால அவருக்கு ஆற்று சுவாமி அப்படின்ற பெயர் வந்தது.
இதுக்கு முன்னாடி அவருக்கு என்ன திருநாமம் என்பது யாருக்கும் தெரியாது. ஏன்னா அவருடைய அப்பா அம்மா யாரு, அவர் எங்க பிறந்தார், எங்கிருந்து வந்தார், இதை பத்திய ஒரு விஷயமும் யாருக்கும் தெரியாது. ஆனா அவருடைய அந்த ஞான திருஷ்டி, அவருடைய அந்த ஞான சக்தி, அவருடைய தவ வலிமை, இதையெல்லாம் அறிந்து கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் தானாவே அமைஞ்சது. ஏன்னா அவரு முருக அவதாரம். அவரு பரிபாஷையில தான் பேசுவாரு மக்கள் கிட்ட. ஆனா தன்னை நாடி வர பக்தர்களுடைய குறைகளை அவர் கண்டறிஞ்சிடுவாரு. அவர் பேசுறது சித்தர்களுடைய பரிபாஷை. நீங்க எதை நினைச்சுக்கிட்டு வரீங்களோ அதை அவர் உட்கார்ந்த இடத்துல இருந்தே சொல்லக்கூடிய தவ வலிமை அவருக்கு உண்டு. நீங்க வீட்டுல இருந்து நினைச்சிட்டு வருவீங்க ஒரு விஷயமாக அதை கேட்கணும் அப்படின்னு. ஆனா அதை மிகச்சரியா துல்லியமா அவரு கணிச்சு சொல்லிடுவார், இதுக்கு தானே வந்த அப்படின்னு. அவருடைய ஒரு ஒரு சில அதிசயங்களை நாம பார்க்கலாம். ஏன்னா அவரை பிடிக்காதவங்க இந்த ஊர்ல இருந்தாங்க. அவர் உட்கார்ந்தாக்கா அந்த திண்ணைய தண்ணி விட்டு கழுவி விட்டாங்களாம், அலம்பி விட்டாங்களாம். ஏன்னா அவரை பிடிக்கல. அப்படி பிடிக்காத ஒருத்தர் என்ன பண்ணாருனாக்கா அவரை செங்கம் பஸ்ல ஏத்தி விட்டுட்டாரு. ஆனா அடுத்த ஒரு ஐந்து நிமிடங்கள் கூட ஆகியிருக்காது, அவர் அதே மரக்கடையில உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. அப்போ இது எப்படி அதிசயம் தானே? இன்னொரு ஒரு அதிசயம் உண்டு. என்னன்னா, ஒரு அம்மையார் வந்தாங்க தன்னுடைய பெண்ணுக்கு கல்யாணம் அப்படின்னு. அவரை பார்க்க வர வழியில சில திருடர்கள் அந்த அம்மையார் கிட்ட இருந்து தங்கத்தை திருடிட்டாங்க. ரொம்ப வருத்தமா அந்த அம்மையார் வந்து poondi சாமியார் கிட்ட கேட்டாங்களாம், இந்த மாதிரி ஒரு திருடன் வந்து என்னுடைய நகையை எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு. அப்போ poondi சாமியார் என்ன பண்ணாரு, ஒரு இரும்பு துண்டு இருந்தா எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு. அந்த அம்மையார் கேட்டு வாங்கிட்டு வந்தாங்க. நீங்க ரசவாதம்னு சொல்லுவீங்க, சித்தர்களுடைய அந்த பரிபாஷை அது. அவரு தன்னுடைய கண்ணால பார்த்தே ஞான திருஷ்டி பாருங்க, அந்த இரும்பு துண்டை தங்கமா மாத்திட்டாராம். இது தெரிஞ்சு போயிடுச்சு. இதை தெரிஞ்சுக்கிட்டவங்க என்ன பண்ணாங்க, சில சுயநலமான ஆட்கள் அவரை கடத்திட்டு போயிட்டு காட்டுல வச்சுக்கிட்டு அவரை மிரட்டினாங்களாம், எனக்கும் சொல்லி கூடியது எப்படி அப்படின்னு. ஆனா அவரு வாயை திறக்கல. அப்போ புலியோட உருமல் சப்தம் கேட்டதாம், மயில் எங்கிருந்தோ பறந்து வந்ததாம். அதை பார்த்துட்டு பயந்து விட்டுட்டாங்களாம் அவரை. ஏன்னா அவர் தன்னை நாடி வர பக்தர்களுக்கு பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் புரிந்திருக்கிறார், இப்பவும் புரிந்து கொண்டுதான் இருக்கிறார். ஆனா அவர்கிட்ட தர்மமும் சத்தியமும் இருந்தா நீங்க என்ன வரம் கேட்கிறீங்களோ அதை கொடுக்கக்கூடிய வல்லமை அவருக்கு உண்டு. நம்ம நினைக்கலாம் ஜீவசமாதின்னு ஏன் இவரை சொல்லறோம், ஏன்னா கடவுளுக்கு நிகரான போஸ்ட் இது. அவர் எப்பவும் உயிரோடு இருக்காரு. நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஜீவம்னா உயிரோடு இருக்கிறது, அப்படிதான் இன்னமும் இருந்துகிட்டு இருக்காரு. நாம மற்ற சமாதிகள்லாம் பார்த்துருக்கலாம், ஆனா இந்தியாவில ஜீவசமாதி ஐந்து தான் இருக்குது. அதுல சதாசிவ பிரம்மேந்திரர் திருச்சியில, ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் இருக்காரு ஆந்திர பிரதேசத்துல, ஷீரடி சாய்பாபா மகாராஷ்டிரால இருக்காரு, ரமணர் திருவண்ணாமலையில, அதற்கு அடுத்தது poondi mahan ஆற்று சுவாமிகள் kalasapakkam த்துல இருக்காரு. ரொம்பவும் புண்ணியம் வாய்ந்தவர்கள் மட்டுமே தரிசிக்கக்கூடிய ரொம்பவும் அற்புதமான ஸ்தலம். நம்மளுடைய ஜாதகத்துல என்ன ஒரு தவறான தோஷம் இருந்தாலும், என்ன ஒரு கர்மா இருந்தாலும் அதை மாற்றி எழுதக்கூடிய வல்லமை ஸ்ரீ பூண்டி சுவாமிக்கு உண்டு. அவருடைய அனுகிரகம் பெற்றால் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நமக்கு கிடைக்கும். ஆனா நம்மளுடைய அன்புல உறுதி இருக்கணும், நம்பிக்கையும் இருக்கணும். அது இருந்தா எதுவும் சாத்தியமாகும் அவருடைய சந்நிதியில. இது பூண்டி சுவாமியாருக்காக நாம கொடுக்கக்கூடிய சிறப்பு பகுதி. ஏன்னா அவரை பத்தி நினைக்கவே நாம புண்ணியம் பண்ணியிருக்கணும் இல்லையா? அவ்வளவு சக்தி வாய்ந்தவராச்சு இல்லையா? அதனால திரும்ப திரும்ப நாம வலியுறுத்துறது ஒன்னே ஒண்ணுதான், அவருடைய சந்நிதிக்கு வாங்க. அவரை தேடி வந்தீங்கன்னா உங்களுடைய கர்ம வினைகள் அத்தனையும் மாயமா மறைஞ்சிரும். இது உண்மை. ஆனா நம்பிக்கையோட வரணும், பக்தியோட வரணும். அது இருந்தா எதுவும் இவருடைய காலடியில விழுந்து சரணாகதி அடைஞ்சா அது நிச்சயமா நடக்கும். காஞ்சி மகா பெரியவர் நமக்கெல்லாம் தெரியும், நடமாடும் தெய்வம்னு சொல்லுவாங்க, பிரத்யக்ஷ தெய்வம் அவங்க. அவரே சொல்லியிருக்காரு. நிறைய பேர் அவருடைய மடத்துல கேட்டிருக்காங்களாம், நாங்க பூண்டி சுவாமியாரை பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவரு சொல்லுவாராம், அவரை தரிசனம் பண்ணிக்குவாங்க, ரொம்ப பெரிய மகான் அவரு. ஏன்னா நாங்கெல்லாம் வெறுமனே பல்பு மாதிரி, அவரு டிரான்ஸ்மீட்டர், அவர் அங்க சுவிட்ச் போட்டாதான் எங்களுக்கெல்லாம் இங்க பல்பு எரியும் அப்படின்னு. ஏன்னா ஒரு பிரத்யக்ஷ தெய்வமே அத்தாட்சி கொடுத்திருக்காரு, சர்டிபிகேட் கொடுத்திருக்காரு. நாமும் அவருடைய திருவடிகளை வணங்குவோம். பூண்டி மகா நாட்டு சுவாமிக்கு அரோகரா.